ハロー、シニア最初にバカの。まあ

ఐదవ జతారు శ్రీ లక్ష్మీ నరసింహ స్వామి ఆతిథ్యులతో మాట్లాడ చంద్ర రెడ్డి గారు గౌరవ సర్పంచ్ వచ్చి చోటుపల్లి గ్రామం સમ <laughs> ஏஜ் ஏஜ் தென ரிச்சதா அந்த ஏஜ்ல ரிச்சதா அந்த ஏஜ்ல வந்து பட்டடி கேடா ஆமா Forda ஏஜ் பட்டீசே அந்த சக்கட சக்கட வந்து பட்டு ஆமா ஆமா இந்த போதுமே ஏஜ் பட்ட பட்டடி ரிச்சதின் கேடு யாரு இந்த விஷயம்ல தாவால சம்பந்தம் கேட்கல வந்து தாவால ஏவனா நகுதார் கர்மாதிக்குல பையந்தர்கிட்ட que tá no